வணக்கம். திருச்சி மன்னார்புரத்திலிருந்து LIC colony, KK Nagar, Sathanur வழியாக செமி ரிங் ரோட்டை இணைக்கக்கூடிய அந்த முக்கியமான ஒரு மெயின் ரோடு இருக்குது பாருங்க. அந்த மெயின் ரோடு வந்து தற்போது விரிவாக்கம் செய்யக்கூடிய பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே மன்னார்புரத்திலிருந்து LIC colony, KK நகர், உழவர் சந்தை வரையிலுமே வந்து பார்த்தோம்னா இது போல நான்கு வழிச்சாலையாக வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கும். தற்போது அந்த உழவர் சந்தை தாண்டி அந்த ரயில்வே கேட்டில் இருந்தே வந்து பார்த்தோம்னா சாத்தனூர் அந்த செமி ரிங் ரோட்ல ஜாயிண்ட் ஆகக்கூடிய அந்த பகுதி வரையிலுமே அந்த குளத்து கரை ஒன்று இருக்கும். அந்த கரையெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக இருக்கிறது. தற்போது அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா விரிவாக்கம் செய்யக்கூடிய வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அதுல முக்கியமாக இப்போ நம்ம வந்து பஞ்சப்பூர்ல இருந்து வரும்போது இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பஞ்சப்பூர்ல இருந்து வரும்போது அந்த படுகை ராமச்சந்திர நகருக்கு பிரியக்கூடிய அந்த ரோடு தாண்டி அடுத்த லெப்ட்ல வந்து பார்த்தோம்னா இந்த கரையில வந்து ஏற்கனவே வந்து டூ வீலர் மட்டும் போற மாதிரி தான் வந்து சின்ன பாதையா இருந்துச்சு. கார்லாம் போக முடியாது. டிராக்டரு, டாடா ஏஸ் அது போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய வகையில் இந்த பகுதி வந்து இருந்தது. ஒரு குளத்து கரையாக அது வந்து இருந்துச்சு. தற்போது வந்து பார்த்தோம்னா இதுலேயும் வந்து ரோடு போடக்கூடிய வேலைகள் வந்து துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து நம்ம சாத்தனூர் வழியாக உள்ள வருவோம். நம்ம வந்து நிறைய பேர் வந்து மன்னார்புரத்துல இருந்து வரும்போதோ அல்லது KK Nagar wireless road, KK Nagar வழியாக வந்தும் பஞ்சப்பூர் செல்வதற்கு ஒன்றும் மன்னார்புரம் போய் பஞ்சப்பூர் வரணும். அப்படி இல்லைன்னா சாத்தனூர் உள்ள வந்து ரிங் ரோட்ல ஜாயிண்ட் ஆகி அதுக்கப்புறம் நம்ம வந்து பஞ்சப்பூருக்கு போகணும். அல்லது மாத்தூர், ஓலையூர் அந்த பகுதிக்கு போனாலும் நம்ம வந்து அந்த ரோட்ல தான் நம்ம வந்து போவோம். தற்போது அந்த ரோடு வந்து பார்த்தோம்னா சின்னதாக இருக்கிறதுனால அதை வந்து அகலப்படுத்த போறாங்க. அதுக்கு முன்னதாக இந்த சாலையை, இந்த குளத்து கரை இருக்குது பாருங்க, ஏற்கனவே வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதை வந்து அகலப்படுத்தி நல்லா வந்து ஒரு வாகனங்கள் சென்று வரக்கூடிய வகையில அதை அந்த சாலையை வந்து விரிவாக்கம், அந்த பாதையை வந்து நல்ல ஒரு தார் ரோடாக மாற்ற போறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான வேலைகள் வந்து தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுபோல் நம்ம வந்து இந்த வடுகப்பட்டி ரோடு இருக்குது பாருங்க, சாத்தனூருக்கும் வடுகப்பட்டிக்கும் பிரியக்கூடிய அந்த ரோட்ல இந்த இடத்துல வந்து ரொம்ப குப்பையா ஏற்கனவே வந்து கொட்டி அப்படியே குப்பைமேடு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக நிரவிட்டாங்க. நிரவி அந்த இடத்துல ஒரு போர்டு வச்சுட்டாங்க, யாரும் இங்கே வந்து குப்பை கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அங்கே வந்து ஒரு போர்டு ஒன்று வச்சுட்டாங்க. இந்த வீடியோவோட முக்கியமான தகவலையே இப்போதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பஞ்சப்பூர்ல இருந்து வரும்போது KK நகருக்கோ அல்லது வந்து ஏர்போர்ட்ல உள்ள பகுதிகளுக்கோ நம்ம வந்து செல்லும் போது நம்ம வந்து சாத்தனூர் வழியாக தான் நம்ம வந்து போவோம். அல்லது வந்து நாம மாத்தூர், ஓலையூர் பக்கம் இருந்து வரும்போது நாம அதே பகுதிக்கு நம்ம வந்து மன்னார்புரத்துக்கோ அல்லது வந்து KK நகருக்கோ செல்வதற்கு அந்த ரைட்ல திரும்பணும் அப்படின்னா சாத்தனூர் வழியாக நம்ம வந்து முக்கியமான நகர்ப்பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அந்த பகுதி. இந்த இடத்துல தான் அந்த ரோடு வந்து பிரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இங்கிருந்து அந்த இந்த ரோடு இருக்குது பாருங்க, இந்த கரை மேலே தான் அந்த ரோடு வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து ரொம்ப பழைய ரோடு. அப்பையிலிருந்தே இதே அளவுல தான் இந்த ரோடு வந்து இருக்கு. இன்னும் விரிவாக்கம் செய்யலை. அதாவது இந்த கரை மட்டும்தான் விரிவாக்கம் செய்யலை. ஏற்கனவே அந்த ரயில்வே ட்ராக் வரைக்கும் ஃபர்ஸ்ட் அகலப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான அந்த உடையாம்பட்டிக்கு பிரியக்கூடிய அந்த ரோடு வரைக்கும் அப்புறம் வந்து அகலப்படுத்தினாங்க. இந்த கரை மட்டும் இன்னும் அகலப்படுத்தாம இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். நிறைய பேர் இதுல வந்து டிராவல் பண்ணியிருப்பீங்க. நீங்க எந்த பகுதிக்கு போனாலும் இது வந்து ஒரு ஷார்ட்கட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமா இந்த ரோட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம்.
எப்போதுமே புதுசாக வந்து ஒரு ரோடு போட போகிறாங்க அல்லது வந்து ஏற்கனவே இருக்கிற ரோட்டை வந்து அகலப்படுத்த போகிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து எந்தெந்த இடத்துல பாலங்கள் கட்டணுமோ அந்த வேலைகளை தான் ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கு அந்த பாலங்கள் கட்டக்கூடிய வேலைகளை முடிச்சாதான் அவங்க வந்து அந்த லெவலுக்கு அந்த ரோடை வந்து கொண்டு வர முடியும். அதனால முதல்ல அந்த பாலங்கட்டு பணிகளை முடிச்சிருவாங்க. அதே போல தாங்க இந்த பகுதியிலையும் இப்போ அந்த ரயில்வே கேட் இருக்குது பாருங்க. இப்போ இது வந்து KK நகர்ல இருந்து வரக்கூடிய அந்த ரோடு, அதாவது மன்னார்புரத்துலேருந்து நேராக வரலாம், அல்லது வந்து KK நகர்ல இருந்து நம்ம வந்தாலும் உழவர் சந்தை வழியாக வரக்கூடிய அந்த ரோடு. இந்த ரோடு இதுவரையிலுமே வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே வந்து அகலப்படுத்திட்டாங்க. இப்போ அந்த ரயில்வே ட்ராக்குக்கு அங்கிட்டு தான் அந்த பிரச்சனை. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாகவே அந்த பக்கம் வந்து அந்த வேலைகள் வந்து ஒரு சில வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறத நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. தற்போது இந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிருந்து அந்த ரிங் ரோடு வரையிலுமே நல்லா அந்த ரோடை வந்து அகலப்படுத்த போறாங்க. அதற்கான அந்த பாலம் கட்டும் பணி மற்றும் இந்த ரோடை வந்து அகலப்படுத்தக்கூடிய வேலைகள் எல்லாமே துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால கூடிய விரைவில் இன்னும் ஒரு மாசம் அல்லது 2 மாசத்துக்குள்ள சாத்தனூர் வரைக்கும் இந்த ரோட்ல நம்ம போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா உடையாம்பட்டிக்கு பிரியக்கூடிய அந்த ரோடு இருக்குது பாருங்க, அது வரையிலுமே நம்ம வந்து போகலாம்னு வச்சுக்கோங்களேன். உடையாம்பட்டி சைடுக்கு நம்ம வந்து போகலாம். நேராக போய் ரிங் ரோட்ல போய் ஜாயிண்ட் ஆகுமா அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வேலை வந்து அந்த கரையில இருக்கிற அந்த ரோடை வந்து அகலப்படுத்த போறாங்க. அப்போ அந்த ரோடை வந்து ஃபுல்லாக பிளாக் பண்ணா மட்டும்தான் அதை வந்து அகலப்படுத்த முடியும்னா அது ரொம்ப சின்ன ரோடு, வேலை பார்க்கும்போது வாகனங்கள் வந்து சென்று வருவதற்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் இப்போ முன்னாடியே நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ரோடு பார்த்தோம் பாருங்க, அந்த ரிங் ரோட்ல இருந்து வரும்போது ராமச்சந்திர நகருக்கு பிரியக்கூடிய அந்த ரோட்ல அதுக்கு அடுத்ததாக லெஃப்ட்ல ஒரு ரோடு பிரியுது, அந்த குளத்துக்கரை, அந்த கரையை வந்து அகலப்படுத்திட்டாங்க. ஓகே, இப்போ இந்த ரோடை வந்து பிளாக் பண்ணா அப்படின்னா நம்ம வந்து அந்த சாத்தனூர்ல ஊருக்குள்ள போய் தான் அந்த குளத்துக்கரை வழியாக நம்ம வந்து ரிங் ரோட்டுக்கு போகணும். அப்படி ஒரு வழியை வந்து அமைச்சிட்டாங்க. அதனால இந்த பாலம்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த ரோடு வந்து அகலப்படுத்துவாங்க. அந்த குளத்து கரையை வந்து ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டு அந்த கரையும் வந்து அகலப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெறும் பொழுது அந்த பகுதியாக வாகனங்கள் வந்து சென்று வருவதற்கு சிரமமாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அதை வந்து கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால இப்போ நம்ம பஞ்சப்பூர் பக்கம் இருந்து வந்தோம் அப்படின்னா அந்த ராமச்சந்திர நகர் தாண்டின உடனேயே நம்ம வந்து லெஃப்ட்ல கட் பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப சுற்றி தான் வர மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படி நம்ம வந்து KK நகர் பக்கம் இருந்து வர்றோம், KK நகர்லேயோ அல்லது மன்னார்புரத்துலேருந்து நேராக சாத்தனூர் ஊருக்குள்ளே வரும்போது அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் அந்த பஸ் ஸ்டாப் நம்ம வந்து பார்த்தோம். அந்த பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே அங்கே ரைட்டில் வந்து ஒரு ரோடு கட் ஆகும். அதில் நம்ம போனோம் அப்படின்னா நேராக பஞ்சப்பூருக்கு நம்ம வந்து போயிடலாம். அல்லது நம்ம வந்து ஓலையூருக்கோ மாத்தூருக்கோ போகணும்னா அதில் போய் சுற்றி போகிறதுக்கு பதிலாக நம்ம வந்து உடையாம்பட்டி போய் அந்த வழியாக நம்ம வந்து போகலாம். போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருந்த ஒரு பகுதி, நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு கருத்தாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போதான் இந்த ரோடை வந்து அகலப்படுத்துவாங்களோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருப்பீங்க. தற்போது அந்த ரோடு வந்து அகலப்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.